Hi, welcome to my channel YAKSHI TAMIL. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வீடு ஷிஃப்ட் பண்ணி தோட்டத்துக்கு வர போகிறோம். தோட்டத்தில் இருக்கிற நம்ம வீடை பார்க்க போகிறோம். இந்த வீடு 4.5 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. இது கட்டும்போது வெறும் 1 லேக் மட்டும்தான் இதுக்கு செலவாச்சு. கூட ஒரு 2000 செலவாச்சு, அவ்வளோதான். அந்த ரேட்டுக்கு இன்றைக்கி வந்து நம்மளால் இந்த வீடு கட்ட முடியுமான்னு தெரில. இன்றைக்கி நம்மளோட ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டுக்கு வர போகிறோம். ரொம்ப நாள் பூட்டியே இருந்துச்சு. வாங்க வீடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் இருந்துச்சுன்னா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இந்த வீட்டுக்கு குடி வர போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 1 லேக்குக்கு இந்த மாதிரி வீடு இப்போ கட்ட முடியுமான்னு சொல்லி கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க போய் பார்க்கலாம். எல்லாரும் வாங்க, நம்ம வீட்டுக்குள்ளே ஓப்பன் பண்ணி போகலாம். வாங்க, போதும். இதுதான் நம்மளோட தோட்டத்து வீடு. இந்த வீட்டுக்குள்ளே இதுதான் என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸான ஒரே ஒரு ஹால், ஒரே ஒரு கிச்சன் தான் இருக்குது. இதில் தான் நம்ம இருக்க போகிறோம். வாங்க இப்போ உள்ளே வந்து பார்க்கலாம். இங்கே ஒரே ஒரு கட்டில் இருக்கும். கொஞ்சம் ரெண்டே ரெண்டு செல்ஃபு தான் இருக்கும். அதிக செல்ஃபெல்லாம் இல்லை. இந்த செல்ஃபு வந்து ஏதாவது திங்ஸ் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த செல்ஃப் வச்சது. நம்ம துணி வைக்கிறதுக்கு பீரோல் இந்த சைடு தான் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல பீரோல் வச்சுக்கலாம், இந்த செவத்து ஓரத்தில் பீரோல் வச்சுக்கலாம். இந்த செல்ஃபு கொஞ்சம் தேவையான திங்ஸு, பாப்பாவோட ஸ்கூல் பேக் இதெல்லாம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வச்சாச்சு. எப்போவுமே வீடுன்னு இருந்தால் சாமி ரூம் வேணும் இல்லையா, அதனால் சின்ன செல்ஃபாக வச்சு சாமி ஃபோட்டோ வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வச்சது. இது இன்னும் க்ளீன் பண்ணலை, க்ளீன் பண்ணாமல் இருந்த மணிக்கு இருக்குது. வாட்ச் இன்னும் மாட்டலை, ஸ்டிக்கரில் தான் இருக்குது. வாட்சை எடுத்து கொஞ்சம் மேலே மாட்டிடலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கோம். இன்னும் வாட்ச் மாட்டலை, ஸ்டிக்கர் வச்சு தான் ஒட்டி வச்சுருக்கோம். ஒரே ஒரு ஹால் தான் இருக்குது. அங்கிட்டு கிச்சன் இருக்குது. நம்ம இப்போ கிச்சனை போய் பார்க்கலாம். இதுதான் கிச்சன். வாங்க கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப எதிர்பார்க்குற மாதிரி பெருசாலாம் இருக்காது. வாங்க அந்த குட்டி கிச்சன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். லைட் போட்டுக்கலாம், இருட்டாக இருக்குது. லைட் போட்டாச்சு. இதுதான் கிச்சன். கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் இருக்குது. இங்கே பழைய அடுப்பு ஒன்று வச்சுருக்கோம். இந்த அடுப்பு நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. இந்த அடுப்பை எடுத்துட்டு நம்ம கொண்டு வர புது அடுப்பு தான் இருக்கணும். ரொம்ப பழைய அடுப்பு, அத்தையோட அடுப்பு இங்கே இருக்குது இப்போதைக்கு. இங்கனக்குள்ளே தண்ணி குடம், நம்மளுக்கு வேணுன்ற திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். இப்போதைக்கு வீடு கொஞ்சம் குப்பையாக தான் இருக்காங்க, க்ளீன் பண்ணல. நம்ம இனிமேல் வர்றதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணிட்டு வரலாம். இங்கே ஒரே ஒரு செல்ஃப் இருக்குது. சின்ன கிச்சன் தான், ஒரு ஆள் தான் நின்று சமைக்க முடியும்.
மிக்ஸி போடுறதுக்கு பிளக்கெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் இந்த இடத்துல எதுக்கு கேப் விட்டோம்னா கொஞ்சம் ஒட்டடையாக இருக்குது. இந்த ஆணியில் நம்ம மாப்பு, விளக்கமாறு இதெல்லாம் கோர்த்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு ஆணி அடிச்சுட்டு கேப் விட்டுருக்கோம். இந்த செல்ஃபில் நம்மளுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். இப்போதைக்கு விவசாயத்துக்கு என்னென்ன யூஸ் பண்ணுவோமோ அந்த ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு நம்ம வீடை சூப்பராக சுத்தம் பண்ணிட்டு இங்கே குடி வர போகிறோம். இந்த சைடு நம்மளுக்கு ஒரு பாத்ரூம் இருக்குது. இந்த சைடு ஒரு திண்ணை மாதிரி போட்டிருக்கோம். ஈவினிங் டைமில் உட்கார்றதுக்கு ரொம்ப நல்லாவே சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் ஆசை தோட்டத்தில் வந்து இருக்கணும் இருக்கணும் இருக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ அதுக்காக வீட்டில் பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. வீட்டில் பேசிட்டு கூடிய சீக்கிரம் நம்ம புது வீட்டில் பால் காய்ச்சி வீடியோ போடுறோம். இதோட நம்ம வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.